இந்த காமக்களியாட்டம் ஆடின அயோக்கிய பயல் யாருன்னு தெரியுமா? அவர் இப்போ வந்து சொல்கிறாரு, லைவில் தான் எடுத்தேன்ட்டார்.
ம்.
பொய்யான தகவல். கோவிலுக்குள்ளே நாங்கள் களியாட்டமும் ஆடுவோம், காமாட்டமும் ஆடுவோம். பார்ப்பனர்கள் மூணு சதவீதம் தானே. நீங்களாம் ஏன்டா வர்றீங்க கோயிலுக்குள்ள? வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? அந்த கோபுரத்தின் மீது இருக்கிற செக்ஸுவல் சிலைகள். இப்போ மற்றவெல்லாம் மூளை இல்லையா? உங்களுக்கு தான் மூளை இருக்கா? அன்பையும் காமத்தையும் அழகாக சொல்லியிருப்பார்கள். கவனம் தேவை தமிழர்களுக்கு.
மாட்டு மூத்திரம் கூட தான் அவங்க சொன்னாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது காய்ச்சலுக்கு மருந்துன்னு.
ஏன்னா அது ஒரு ஆதிக்க சாதியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற
ஐயா வணக்கம்.
வணக்கம்,
எப்படி இருக்கீங்க ஐயா?
நலமாக இருக்கேன்.
சந்தோஷம். இப்போது ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் ஒரு மாரியம்மன் கோவிலில் அர்ச்சகராக இருக்கிற ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து சிகப்பு கலரில் வேஷ்டி, மஞ்சள் கலரில் வேஷ்டிலாம் கட்டிக்கிட்டு காம களியாட்டமான பார்த்தீங்களா ஐயா?
பார்த்தேன் பார்த்தேன், கண்கொள்ளா காட்சி.
இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? நல்லா இருந்துச்சா?
பருவமுள்ள பையங்கிட்ட பாசாங்கு செய்யாதடா, இந்த பாட்டுக்கு தான் இங்கே ஆட்டம் போட்டது தெரியுமா?
சரி. அவங்க கொடுத்த விளக்கத்தை கேட்டிங்களா?
ஆ ஆறு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் சும்மா நடனம் ஆடினதை இன்றைக்கி திருச்சி போட்டாங்களாம்.
விளக்கம் ஒரு வீடியோ கொடுத்து அனுப்பிட்டேன். ம். ஆறு ஏழு ஆறு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி.
ம் ம் இதை படம் எடுத்தவன் வந்து சபரிநாதன் ஒருத்தர்.
ம்.
இந்த காட்சியை அவர் இப்போ வந்து சொல்கிறாரு, லைவில் தான் எடுத்தேன்ட்டார்.
ம். ம்.
இந்த காமக்களியாட்டம் ஆடின அயோக்கிய பயல் யாருன்னு தெரியுமா? ஒரு மூணு பேர். கணேசன் ஒருத்தன், ஆ அடுத்து வினோத்துன்னு ஒருத்தன்.
ம்.
இவங்களுக்கெல்லாம் தலைவனாக இருந்தது கோமதி நாயகம், கோமதி விநாயகம். எந்த பாப்பா வீட்டிலையாவது முருகன் பேர் வச்ச வரலாறு உண்டா? எந்த பாப்பாத்திக்காவது பேய் பிசாசு பிடிச்சது உண்டா? எந்த பாப்பா வீட்டிலையாவது அவன் பொண்டாட்டிக்கு சாமி வந்து ஆடிய வரலாறு உண்டா? காளியாத்தா மாரியாத்தா கோயிலுக்கு போனதுண்டா?
சரி, இன்னொரு விஷயம் இதில் சொல்கிறாங்களே, அதை நான் உங்களோட அதை விளக்கம் கேட்குறேன். என்னென்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் யார் வேணாலும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்கீம் கொண்டாந்தாங்களே, அதில் அர்ச்சகர் ஆனவங்க தான் இவங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அது உண்மையா?
அது பொய்யான தகவல். ஏன்னா அவன் பூணூல் போட்டுக்கிட்டு குடுமி வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கான். ஒன்று.
ம்.
இதெல்லாம் பேசுகிறீங்க. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலுக்குள்ளே வந்து களியாட்டம் ஆடி அந்த குருக்களை கைது பண்ணீங்கல்ல, காம களியாட்டம், சாதாரண களியாட்டம் இல்லை. வரதராஜ பெருமாள் கோவிலுக்குள்ளே ஆடிய ஆட்டத்தை விட இது மோசமானது இல்லை. சரி, இங்கே என்ன நடந்தது? நல்ல ஆட்டம் போட்டுவிட்டு போதையில் ஆடினது. அதெல்லாம்
மது பாட்டிலில் தான் இருந்துச்சு.
அதான் போதையில் ஆடினது. ஒரு அம்மா வந்து சாமியை கூட போயிட்டு இப்படி எட்டி பார்த்துருக்கு, அந்த சன்னதியை பார்ப்போமேனு.
அந்த வீ ஊதி எடுத்து மூஞ்சில் அடிச்சிருக்காங்க.
எவ்வளவு திமிரு! கேட்டால் என்ன சொல்கிறாங்க? கோயிலுக்குள்ளே நாங்கள் கிரிக்கெட் விளையாடுவோம்.
கோயிலுக்குள்ளே நாங்கள் களியாட்டமும் ஆடுவோம், காமாட்டமும் ஆடுவோம். இவங்க எந்த பார்ப்பனாவது ஒரு கோயில் கட்டிய வரலாறு உண்டா தமிழ்நாட்டில்?
அவங்க ஏன் கட்டணும்? நம்ம தான் கட்டி அவங்க கையில் கொடுத்துட்றோமே.
எவ்வளவு பிற்போக்குத்தனம்! ஏன்டா உங்களையெல்லாம், நீங்களாம் ஏன்டா வர்றீங்க கோயிலுக்குள்ள? வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? அறிவு இல்லை? போக வேண்டியதானே கோயிலை விட்டு வெளியில்.
இன்னொரு விஷயம், நம்மளும் திருந்த வேண்டியது நிறையா இருக்குது. ஸோ குழந்தை பிறந்தாலும் சரி, செத்து போனாலும் சரி, கல்யாணம் ஆனாலும் சரி, காது குத்தாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் எல்லா கர்மத்துக்கும் அவங்களையும் கூப்பிடணும்.
ஆதிக்கமும் ஆதிக்கமும் கூட்டு சேர்கிறது.
அவங்கள முன்னிலைப்படுத்தி அவங்கள முதன்மைப்படுத்திக்கிட்டே இருந்தால் இந்த மாதிரியான காம களியாட்டங்களை நம்ம பார்க்க தான் வேணும்.
பார்க்கட்டும். கோயிலுக்கு கோயிலுக்கு கருவறைக்குள்ளே இப்போ காமக்களி ஆட்டம் நடத்துகிறேன்னு சொன்னால் சிலை உள்ளே இருக்கிறது. பெரியார் ஒரு இடத்துல சொல்லுவார், கோயில் சிலையை தங்கத்தில் செஞ்சுருக்கிறீங்களா வெள்ளியில் செஞ்சுருக்கிறீங்களான்னு கேட்டாராம். இல்லைங்க கல்லில் செஞ்சுருக்கேன். அட என்னடா நீ சொன்னியல்லடா, கடவுள் கல்லில் தான்டா இருக்கிறாருன்னு சொன்னான். அந்த கல் செதுக்கப்படுவதற்கு முன்னால் அதில் எத்தனை பேர் பீவி வேண்டானா, எத்தனை பேர் மூத்திரம் அடித்தானோ அது தெரியாது. ஆனால் அது சிலையானதற்கு பிறகு சாமி கும்பிட்றான். அதில் பாலை ஊற்றுறான், நெய்யை ஊற்றுறான், தேனை ஊற்றுறான், ஆனால் சாமி. அப்படியானால் வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு நடைபெற்ற சம்பவமும் இப்பொழுது ஸ்ரீவில்லிபுத்தூர், அது மிகப்பெரிய திருத்தலம் ஆண்டாள், அந்த கோயிலுடைய கோபுரம் தான் தமிழ்நாட்டினுடைய
என்ன சொல்கிறது, அரசு சின்னம்.
சின்னம். அதையே மாற்றணும்னு நம்ம சொல்கிறோம். இங்கே இஸ்லாத்துக்களும் வாழ்கிறார்கள். எப்படி ஒருவேளை ஸ்ரீவில்லிபுத்தூர் திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் என்பது தமிழச்சி என்றால் அந்த கோபுரத்தில் வைக்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் அது இந்து அப்படி என்றால் அந்த கோபுரத்தை தூக்கி விடலாம். தமிழர்களுக்கு மதமே கிடையாது. அவன் சூரியனை வழிபட்டவன். அடித்து வருகிற கடல் அலைகள் பூம்புகார் மாநகரை அழித்ததற்கு பிறகு அவன் நிற்கதியாய் நின்றதால் கடலை இன்றும் வணங்குகிற கூட்டம் தமிழர் கூட்டம். நடுகல் திட்ட வழிபாட்டு உரிமையை கொண்டாடியவன். கத்திரிக்காயை தின்னு காஞ்சனாங்காயை தின்னா செத்து போவேன்னு சொல்லி அதை தின்னுட்டு செத்து போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னொரு இயற்கை மருந்துவை மருத்துவத்தை கண்டுபிடித்த சித்தர்கள் தேசம். அவன் ஊர் எல்லையில் புதைக்கப்பட்டான் இறந்ததற்கு பிறகு. அவன் கடவுளாக்கப்பட்டான். நடுகல் திட்ட வழிபாடு. அவன் தான் காளியாத்தா, மாரியாத்தா, கருப்பேன் எல்லாருமே.
சரி, அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இந்த காம களியாட்டம் ஆடினாங்களே, அவங்களுக்கு என்ன தீர்வு? அவங்கள என்ன பண்ணுறது, என்ன செய்யறது?
எந்த காவல் நிலையத்திலாவது பார்ப்பனர்கள் அதிகமாக தவறு செய்கிறார்கள், அவர்களை கைது செய்திருக்கிறோம் என்று ஒரு காவல் நிலையமாவது சாட்சி சொல்லியிருக்கிறதா? இதுவரை நீங்கள்
சரி, இவங்களே கைது பண்ணல இல்லை.
கைது பண்ண மாட்டாங்க.
திரைப்படத்துறையில் ஒரு சம்பவம் நடக்கும் தெரியுமா உங்களுக்கு?
என்ன சம்பவம்?
இவன் வந்து நம்ம சமூகத்தை சேர்ந்தவனானு பார்ப்பனிய சமூகத்தில் இருக்கிற இயக்குநர்களோ அல்லது தயாரிப்பாளர்களோ முதுகை தடவி பார்க்குறது, தட்டி கொடுக்குறது மாதிரி
அது அந்த சமூகத்தில் மட்டும் இல்லை, திரைப்படத்துறையில் நிறையா இருக்குது.
இருக்குது.
நிறையா கேங் இருக்காங்க, சாதிய வன்மங்கள் நிறையா இருக்குது.
திரைப்படத்துறைக்குள்ள போட இல்லை இல்லை திரைத்துறை ரொம்ப இல்லை.
ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தவங்களோட ஜாதியை தூக்கி பிடிக்கிற மாதிரி ஒரு டீம் வச்சுருக்காங்க. ஸோ அதை அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். இப்போ நம்ம இந்த சப்ஜெக்டை பற்றி பேசுவோம்.
அது எதற்குனா, இப்போ நான் ஒன்று கேட்குறேன், பார்ப்பனர்கள் மூணு சதவீதம் தானே இந்தியா முழுக்க, ஒரு சதவீதம் இடஒதுக்கீடு அப்படி தானே?
ஆமாம்,
அறுபத்தி ஒம்பது சதவீத இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்குல்ல. இதை முப்பத்தொன்று யார் பயன்படுத்துகிறா எனக்கு சொல்லுங்கள். முப்பத்தோரு சதவீதத்தை பயன்படுத்தக்கூடியவர்களே ஆரிய பார்ப்பனர்கள்.
அதுக்கு அதுக்கு தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது.
என்ன
இடஒதுக்கீடு கேட்டு எல்லாருமே அவங்கவுங்களும் தனித்தனியாக போராட்டங்கள்
உள் அறுபத்தொம்போதில் உள் ஒதுக்கீடு கேட்குறாங்க, முப்பத்தொன்னையும் பிரிடான்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? மூன்று சதவீத மக்கள் முப்பத்தி ரெண்டு சதவீதத்தை பயன்படுத்துகிற இந்திய தேசமாக இருக்கிறது. ஏற்கனவே ஒதுக்கப்பட்டது ஒன்று, மீதம் முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு சதவீதம். ஏன் அப்புறம் உயர் அதிகாரிகளாக வரமாட்டான்? கேட்டால் என்ன சொல்கிறான்? அறிவாளிகள் மிக உயர்ந்த இடத்தில் இருக்கிறான். அப்புறம் மற்றவெல்லாம் மூளை இல்லையா? உங்களுக்கு தான் மூளை இருக்கா?
அப்படி தானே சொல்கிறாங்க.
இல்லை. அதிகாரம் படைத்தவர்களாக
சரி, எனக்கு இன்னொரு இன்னொரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம். இப்போ பெரும்பாலான கோயில்களோட கோபுரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு காமத்தை தூண்டுற மாதிரியான கா காமத்தை வெளிப்படுத்துகிற மாதிரியான சிற்பங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் எப்போ எந்த காலகட்டத்திலேருந்து இந்த மாதிரியான சிற்பங்கள்லாம் வந்துச்சு?
பல்லவராயர் காலங்களுக்கு பிறகு உருவாக்கப்பட்டது என்று சொல்லுகிறார்கள். அது முற்றிலும் தவறானது. பார்ப்பனிய காலங்களில் அது தொடங்கப்பட்டது. குறிப்பாக இதை சரியாக சொல்ல வேண்டுமானால், சித்தர்கள் தன்னுடைய காம இச்சைகளை பயன்படுத்துவதற்காக பல்வேறு மூலிகைகளை கண்டுபிடித்த காலகட்டங்களில் நிர்வாண குலத்தோடு மருந்து இடிக்கிற சிலைகளை சில கோயில்களில் நாம் பார்க்க முடியும். ஆனால் இப்போ ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு கட்டப்படுகிற கோவில்களில் அதிகமான செக்ஸுவல் காட்சிகள் மிகவும் கீழ்த்தரமாக. கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள் என்ற ஒருத்தர் தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து இடம்பெயர்ந்து அவர் சிதம்பரத்தை நோக்கி கால்நடையாக வருகிறார். ஒரே நேரத்தில் அறுபத்தி நாலு திருத்தலங்களுக்கு குடமுழுக்கு விழா நடத்தியவர், குறிப்பாக சிவன் திருத்தலங்களுக்கு. அவர் ஓர் இடத்தில் வந்து உட்காருகிறார், அமரராகிறார். தியானத்திலேயே அவர் இறந்துடுறார். அவருக்கு கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. வியாழக்கிழமை தோறும் வந்து அன்னதானங்கள் அங்கே நடைபெறும். எத்தனை பேர் வந்தாலும் அடிச்சு கொட்டுவாங்க. அவர் புதைக்கப்பட்ட இடத்தில் சிவ உருவ வழிபாடு. சிவனை உருவமாக பார்க்கல, லிங்கமாக பார்க்குறார்.
லிங்கமா?
அந்த கோபுரத்தின் மீது இருக்கிற செக்ஸுவல் சிலைகள் முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் உருவாக்கப்பட்டிருக்கு. தஞ்சை பெருவுடையார் நிலத்தில் இருக்கிற திருக்கோயிலில் இது போன்ற காட்சிகள் இடம்பெற்றிருக்கிறதா என்றால் இல்லை.
இல்லை,
தில்லை தீட்சிதர் நடராஜர் திருத்தலத்தில் இது போன்ற காட்சிகள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை. மதுரை சொக்கியம்மன் என்று சொல்லக்கூடிய மீனாட்சியம்மன் கோவில் கோபுரத்தில் இது போன்ற சிலைகள் அமைப்புகள் இல்லை. பார்ப்பனர்கள் என்றைக்கு கா கோவிலுக்குள் புகுந்து மணி அடிக்கிற வேலையை செஞ்சானோ அன்னைக்கே மணி அடிக்கிற சிலையெல்லாம் மேலே வச்சுட்டான். நாசுக்கா சொல்கிறேன். குறிப்பாக நீங்கள் இந்த சிவன் திருத்தலத்தில் அறுபத்தி நாலு நாயன்மார்கள் இருப்பார்கள் தெரியுமா?
இருக்காங்க,
அதில் பட்டினத்தார்னு ஒருத்தருக்கான சிலை வச்சுருப்பாங்க, பார்த்துருக்குறீங்களா?
பார்த்துருக்கேன்.
பட்டினத்தார் எழுதிய அந்த காப்பியங்கள் அனைத்தும் உறவுக்கான காப்பியங்கள். இப்போ ஐயன் திருவள்ளுவன் எழுதிய காமத்துப்பால் காப்பியங்கள் எவ்வாறு இருக்கும்?
என்ன சொல்கிறேன், காமத்தை தூண்டுற மாதிரி ஒரு வார்த்தை கூட இருக்காது,
இருக்காது. அதுதான் தமிழர்களுடைய பண்பாடு. பட்டினத்தாருடைய பண்பாடும் அதுவே தான். ஆக பட்டினத்தார் வேற காலம், திருவள்ளுவர் வாழ்ந்த காலம் வேறு. ஆனால் ரெண்டு பேரும் அன்பையும் காமத்தையும் அழகாக சொல்லியிருப்பார்கள்.
ஒரு சேர சொல்லியிருப்பாங்க.
சில பேர் இன்னைக்கு பேசுகிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, பட்டினத்தாருடைய கற்பனைகளில் உருவான கதாபாத்திரங்களின் வடிவமைப்பை செக்ஸுவல் சிலை என்று பேசக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இருக்கிறார்கள். இல்லை, திட்டமிட்டு தமிழர்களை இழிவுபடுத்த வேண்டும்.
இல்லை அந்த மாதிரி
முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி வச்சான். வள்ளிக்கு ஒரு வரலாறு உண்டு என்று சொல்லுகிறார்கள் புராணங்கள். தெய்வானைக்கு ஏதாவது உண்டா? திணிக்கப்பட்டது. ஏன்னா தமிழன்னா ரெண்டு பொண்டாட்டி எடுப்பான்னு இவன் சொல்லி வச்சிருக்கான். தமிழன் முருகன் என்றால் ஆம், அவன் மருதம் நிலத்தை சார்ந்தவன், காடும் காடும் சார்ந்த விஷயங்களை கையாண்டவன். வள்ளி கிழங்கை எடுக்கிற போது வள்ளி தோன்றினாள் என்ற புராணத்தை நாம் படித்திருக்கிறோம்.
சரி, எனக்கு இதுலேயும் ஒரு சந்தேகம் இருக்குது. தமிழன் வந்து முதல்ல அதைத்தான் நான் கேட்குறேன், அதைத்தான் நானும் கேட்க வரேன்.
ஆனால் பிள்ளையார் எங்கிருந்து வந்தார்?
தமிழன் அதாவது முருகன் வந்து தமிழன்னா அவங்க அப்பா சிவபெருமான் யார், அவங்க அம்மா பார்வதி யார், அவங்க அண்ணன் விநாயகர் யார்?
இது திணிக்கப்பட்டது. முருகன் என்பவன் வேடவ குலத்தை சார்ந்தவன். அவன் வேட்டையாடக்கூடியவன். வேட்டையாடக்கூடியவன்னா மாமிசம் திம்பால்ல. இப்போ இருக்கிற முருகன் ஏன் மாமிசம் திங்கலா?
உள்ள உட்காந்து மணி ஆட்டுறவங்க இருக்காங்களே.
சரி, காட்டிலே பிறந்த வள்ளி மாமிசம் தின்றுப்பாளா இல்லையா?
கண்டிப்பாக, நிச்சயமா.
அவளை எப்படி சைவமாக்குனீங்க? சைவர்கள் என்பது தமிழர் பண்பாடு, வைணவம் என்பதும் தமிழர் பண்பாடு.
ஆனால் ஆடு மாடு ஓட்டி வந்த ஆரிய பார்ப்பனர் கூட்டம் தமிழர்களை அசைவத்திற்கு தள்ளிவிட்டார்கள்.
இங்கே இருக்கிற ஒரு விஷயத்தை அவங்க எடுத்துட்டு அவங்களோட விஷயத்தை இங்கே திணிச்சிட்டாங்க.
ஏன்னா இவனை வெல்லவே முடியல. மரக்கறி தின்னு இவ்வளவு வலிமையாக இருக்கிறானே, மாட்டுக்கறி திங்கிற நாம இவ்வளவு ஒல்லியாக. ஒன்று சொல்லவா, பறையனுக்கு பாப்பா என்ன வேணும்?
பங்காளியா?
ம் ஏன் தெரியுமா? அவன் வீட்டில் இவன் பொண்ணு எடுத்துடக்கூடாது,
ஓ, பொண்ணு எடுத்துடக்கூடாது.
அதுக்காக பங்காளி. இப்போ நான் சொல்கிறேன், பார்ப்பனர்கள் பறையர்களுக்கு சம்மந்தி மாற்றிட்டாங்க. என்ன பண்ண போறீங்க நீங்கள்? ஆக வரலாற்று திரிபுகளை உருவாக்கிய ஆரிய பார்ப்பனர் கூட்டம். தஞ்சை பெருவுடையாரை இவர்கள் பிரகதீஸ்வரர் என்றும், தஞ்சை மதுரை சொக்கியம்மனை மீனாட்சி அம்மனும், திருச்சி அரங்கநாதரை ஸ்ரீரங்கம் என்றும் தன்னுடைய வடமொழி சார்ந்த பெயர்களை திணித்து, எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, கீழப்பனையூர்னு, அங்கே காமாட்சி அம்மன் கோயில்னு இருக்குது. இந்து சமய அறநிலையத்துறைக்கு அதை மாத்திரம்னு சொல்லிகிட்டு இருக்கேன். நல்ல வருமானம் வருது, ஏன் மாற்றாமல் இருக்கிறாங்கன்னு தெரியல.
தெரியலையே.
ஏன்னா அது ஒரு ஆதிக்க சாதியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குங்க. அது எல்லை தெய்வம் காமாட்சி. எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, காமாட்சி ஆத்தாவுக்கு சேவை நேர்ந்து விட்டுருக்குறேன்டாம்பா.
காமாட்சிக்கா?
ஆ காமாட்சிக்கு ஆடு நேர்ந்து விட்டுருக்குறேம்மா.
ம்,
இந்த வைகாசி மாத திருவிழாவில் ஆடும் கோழியும் வெட்டுவாங்க இங்கே. அங்கே எப்படி ஆதிசங்கரர் வந்தாருன்னு தெரியல. உள்ள ஆதிசங்கரர் சிலை இருக்குது,
வச்சிருக்காங்க
வச்சுருக்காங்க. ஏன் காஞ்சி பெரியவர் சிலையே வச்சுருக்கான்.
கோயிலுக்குள்ளையா?
எதுக்கு தெரியுமா? நான் அன்னைக்கு ஒருத்தர்கிட்ட கேட்டேன், என்னங்க ஆடு மாடெல்லாம் வெட்டுறியே, காஞ்சி சங்கராச்சாரியரை உள்ளே கொண்டாந்து வச்சுக்கிறீங்க. அது ஆடு மாடு கா காமாட்சிக்கு வெட்டுறது இல்லை, உள்ளே இருக்கிற கருப்பருக்கும் காளியாத்தாவுக்கும் வெட்டுறதுன்னா சொல்கிறான். இன்னும் இருபது ஆண்டுகளில் அந்த திருத்தலத்தில் ஆடு கோழிகள் பலியிடப்படுவது தடை செய்யப்பட்டுள்ளதுன்னு எழுத போகிறான். ஏன்னா காஞ்சி மகா பெரியவர் உள்ளே இருக்கிறார்ல. தமிழர்களுடைய பூர்வீக தெய்வமாக எல்லை தெய்வங்களாக விளங்கிய காமாட்சி கோயிலுக்கு எப்படி காஞ்சி பெரியவர் வர முடியும்? திணித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ கருப்பரை அருள்மிகு கருப்பர்னு சொல்லுவோம், அருள்மிகு காளியம்மாள் மாரியம்மாள்னு சொல்லுவோம். இப்போ அங்கே மாத்திரான் கிராமங்களில் ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோயில்
ஸ்ரீ எங்கேருந்து வந்துச்சு?
எங்கேருந்து வந்தது? ஆக தமிழர்கள் எல்லாவற்றையும் இழந்து கொண்டிருக்கிறார்கள் மூன்று சதவீத மக்களிடத்தில்,
தமிழர்கள் மட்டும் கிடையாது,
இந்தியாவே.
ஒட்டுமொத்த இந்தியாவே அந்த மூணு சதவீத மக்கள்கிட்ட, அந்த சமூகத்துக்கிட்ட எல்லாத்தையும் இழந்துக்கிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை.
ஆக இப்படியே தொடருமானால் தமிழர்களுடைய ஆவணங்கள், தமிழர்களுடைய கல்வெட்டுக்கள் எல்லாம் இப்போ இன்னைக்கு ஒன்று வந்திருக்கு. கீழடி அகழ்வாராய்ச்சி ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த புண்ணிய தேசம் தமிழர்களுக்கு என்று வந்தபோது இப்போ உத்தரப்பிரதேசத்தில் ஒரு இடத்த கண்டுபிடிச்சாங்களாம்
அது யாருக்கு?
ஆரியர்களுக்கு. ரெண்டாயிரத்தி அறநூறு நம்ம சொன்னோம்ல, இப்போ அவன் சொல்கிறான் ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு
இந்த கைபர் கணவாயின்னு சொல்லுவாங்களே, அதுலேருந்து உள்ளே வந்தவங்க யார்?
ஆரியர்கள்.
அப்புறம் எப்படி இவங்க இங்கே வருவாங்க?
இன்னைக்கு இன்னைக்கு போட்டிருக்கான் முகநூல் பதிவுகளில் பாருங்க.
இல்லை அவங்களோட வரலாறு எப்படி இங்கே வரும்னு கேட்குறேன்.
திரிபுவாதங்கள் தமிழர்களுடைய இந்த வாழ்வியல் முறையில முறையை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக ஆரிய பார்ப்பனர்கள் செய்கிற சதி வேலை. இப்போ இங்கே ஒரு அக்கா இருந்துச்சுல, இந்தி இசை அக்கா. இப்போ அவங்க கீழடியை பேச மாட்டாங்க.
ஆமாம்மா.
உத்தரகாண்டில் உத்தரப்பிரதேசத்தில் இப்போ கண்டெடுக்கப்பட்டிருக்கிற ஆரிய பார்ப்பனருடைய வாழ்வியல் முறையை இப்போ பேச போகிறாங்க நாளையிலேருந்து.
ம்
நயினார் நாகேந்திரனும் பேசுவார்னு நம்புகிறோம்.
ஆமாம் ஆமாம். மாட்டு மூத்திரம் கூட தான் அவங்க சொன்னாங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது காய்ச்சலுக்கு மருந்துன்னு.
ம்
அவங்க சொன்னால் கேட்டு வாங்கி நம்ம குடிச்சிருவோமா?
அவங்க குடிப்பாங்க. இன்னும் அவங்களுக்கு சீக்கு வந்துச்சா என்னன்னு போய் தேடி பார்க்கணும். மாட்டு மூத்திரத்தை குடிப்பவர்கள் மாட்டுக்கறி திங்கக்கூடாதா? இது என்ன லாஜிக்கு? ஆ,
மாட்டுப்பால் குடிக்கலாம், மாட்டு மூத்திரமும் குடிக்கலாம். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கடந்து போனோம்னா மாட்டு சாணி எதுக்காவது மருந்துன்னு சொல்லுவாங்க, அதையும் சாப்பிடுவாங்க.
அதே பிள்ளையார் அதே பிள்ளையார் ஆகிட்டார்ல, அதை சாப்பிட மாட்டான். மாட்டுச்சாணி தான் பிள்ளையார் ஆகிட்டார்ல.
இல்லை சாப்பிட்றதுக்கும் வழி வகுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
கரைச்சி குடிச்சு சக்கரை போட்டு குடிப்பாங்க. சரித்திரங்கள் மாறுகிறது, கவனம் தேவை தமிழர்களுக்கு. இதுதான் நான் சொல்கிறது.
கண்டிப்பாக இந்த மாதிரியான காம களியாட்டங்கள்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன வழிவகை பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம மக்கள் தான் யோசிக்கணும். என்ன சொல்கிறது, அந்த மூணு சதவீத ஒரு பெரும் மக்களுக்கிட்ட எல்லாத்தையும் கொண்டு மொத்தம் இருக்க மக்கள்லாம் போய் எல்லாத்தையும் அடவு வைக்காமல் நம்மளாலேயும் முடியும், நம்ம நம்மளும் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மக்கள் தான் காட்டணும். நிச்சயமாக.
நன்றி.
நன்றி.